பெண்ணினம் காத்த பேராண்மை, தமிழக மக்களின் தங்க தாரகை, அம்மா அவர்களின் வழியில் தமிழக மக்களை காக்கவும், விளம்பர அரசின் அவலங்களை தோலுரிக்கவும் புரட்சி பயணம் மேற்கொள்கிறார் புரட்சித்தாய் Chinnamma. இன்று பிற்பகல் 3 மணி அளவில் தியாகராய நகர் இல்லத்தில் இருந்து புறப்பட்டு தாம்பரம், வண்டலூர் வழியாக சென்று கொளப்பாக்கத்தில் தமது புரட்சி பயணத்தை தொடங்கும் புரட்சித்தாய் Chinnamma அங்கிருந்து மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் மற்றும் திருக்கழுக்குன்றம் ஆகிய பகுதிகளில் கழக தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கிறார் புரட்சித்தாய் Chinnamma. கரம் கோர்ப்போம், வென்றெடுப்போம், ஒன்றிணைவோம்.